Welcome to AYYA School of Banking YouTube channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட ஒரு ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். சரியா? Okay. So bank exam prepare பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஆவலுடன் எதிர்பார்த்த I B P S two thousand twenty five twenty six கேலண்டருடைய release பண்ணியிருக்காங்க. ஜனவரி ஃபிஃப்டீன்த் அன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி உள்ள டிஃப்ரெண்ட் டீட்டெயில்ஸை தான் அந்த வீடியோஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். ஸோ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற மற்ற கேண்டிடேட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோஸை அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபார்வர்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you. Next I B P S R R B. I B P S ஆர்ஆர்பினா நமக்கு எல்லாருமே தெரியும், ரீஜனல் ரூரல் பேங்க். அதாவது நமக்கு தமிழ்நாடு கிராம பேங்க் அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி பாண்டியன் கிராம பேங்க், பல்லவன் கிராம பேங்க், புதுவை பாரதியார் கிராம பேங்க், இந்த மூணு பேங்கையும் மெர்ஜ் பண்ணி தான் தமிழ்நாடு கிராம பேங்க் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ அதில் இந்த தமிழ்நாடு கிராம பேங்க்கில் வந்து ஆஃபீஸர் போஸ்ட், ப்ரொபஷனரி ஆஃபீஸர் அப்படிங்கிறத போஸ்ட்டுக்கு வந்து அதுக்கான கேலண்டர் இது கொடுத்துருக்காங்க. அந்த போஸ்ட்டுக்கு வந்து அதுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கும் அப்படின்னா, முன்னாடியே நான் ப்ரீவியஸ் இயர்ஸ் என்ன இருக்கோ அதுதான் நார்மலாக என்ன இருக்கோ அதை சொல்லிடுறேன். குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி, ஏதாவது டிகிரி கம்ப்ளீட் பண்ணால் போதும். எனி டிகிரி தான். அது பிஏ இங்கிலீஷாக கூட இருக்கலாம், அல்லது பிஏ இருக்கலாம். எனி அண்டர் கிராஜுவேட் டிகிரி இருந்தால் போதும், ரெகனைஸ் ஃப்ரம் ரெகனைஸ் யூனிவர்சிட்டி. அதுக்கு ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா இருபத்தோரு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும், முப்பது வயசு முடிஞ்சிடக்கூடாது. So twenty one to thirty. And then O B C, other backward class, நம்ம ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய backward class and most backward class ரெண்டையும் சேர்ந்து மெர்ஜ் பண்ணி தான் அது ஓபிசின்னு அதர் பேக்வர்ட் கிளாஸ்னு சொல்லுவாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். ஸோ அது வந்து தேர்ட்டி த்ரீ வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. ஓபிசிக்கு maximum thirty three. And S C S T அவங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ். இதுதான் அவங்களோட ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லிட்டேன். ஸோ இந்த ஏஜ் குவாலிஃபிகேஷன் இதெல்லாம் அவங்க எந்த மந்த்து கால்ஃபர் பண்ணுவாங்க, நோட்டிஃபிகேஷன் வருமோ. உதாரணத்துக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து எனக்கு தெரிஞ்சு ஜூலை மாதம் வரும்னு நினைக்கிறேன். ஜூலை மாதத்தில் அந்த ஆஸ் ஆன் டேட் அப்படின்னு அவங்க மென்ஷன், மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு டேட் தான், அந்த மந்த்துடைய ஃபஸ்ட் டேட் தான் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதாவது டேட் அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த டேட்டில் அவங்களுக்கு வந்து இந்த ஏஜ் ஆஸ் ஆன் டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஏஜ் இருபதாயிரம் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஆஸ் ஆன் டேட்டில் டிகிரி கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது கம்மிங் மே மாதம் எக்ஸாம், ஃபைனல் இயர் எக்ஸாம் எழுதவங்க ஃபுல்லாக அது எலிஜிபிள் ஆவாங்க. சரியா? ஓகே, சரி. இதுக்கு வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி பிஓக்கு வந்து ப்ரொபேஷனரி ஆஃபீஸருக்கு வந்து பார்த்தீங்கன்னா twenty seventh July two thousand twenty five அது ஒரு ஸ்டேஜ் பண்ணுறாங்க. அண்ட் செகண்ட் ஸ்டேஜ் வந்து second August two thousand twenty five and next third August two thousand twenty five. இந்த மூணு டேட்லேயும் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு. சரியா? ஓகே. அண்ட் then officer போஸ்ட்டுக்கு ஆல்வேஸ் எப்போதுமே கொஸ்டின்ஸ் எப்படி இருக்குன்னா ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அதில் thirty five reasoning, thirty five aptitude and thirty English இருக்கும். சரியா? மொத்தம் நூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கு செக்ஷனல் கட் ஆஃப் எப்படி அண்ட் டோட்டல் கட் ஆஃப் அது எவ்வளோ ரீச் ஆகணும் அப்படிங்கிறது எல்லாமே அண்ட் then exams அந்த நோட்டிஃபிகேஷன் தான் ஃபுல் டீடைல்ஸ் வரும். சரியா? நோட்டிஃபிகேஷன் ஃபுல் டீடைல்ஸ் வரும். அது வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுறேன். ஸோ இந்த மூணு ஸ்டேஜ்லேயும் மூணு ஸ்டேஜாக வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக அது நடக்கும், ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நடக்கும். பட் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பேசுறதுனால தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்கும். அண்ட் then இதுக்கான மெயின் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரிலிமினரி குவாலிஃபை ஆனால் தான் மெயின் எக்ஸாம் போக முடியும். Preliminary just for qualify exam, qualify மட்டும்தான். அதோட மெரிட்டில் அதோட மார்க் எடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட் கட் ஆஃப் மார்க் மட்டும் வச்சு அந்த கட் ஆஃபை யார் ரீச் பண்ணுறாங்களோ அவங்க தான் மெயின் எக்ஸாமுக்கு போக முடியும். சரியா? முழுக்க முழுக்க மெயின் எக்ஸாம் பேஸ் பண்ணி தான் வந்து ஜாப் வந்து இது பண்ணுவாங்க. அண்ட் மெயின் எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னா thirteenth September two thousand twenty five. சரியா? செப்டம்பர் பதிமூணாம் தேதி வந்து மெயின் எக்ஸாமினேஷன் மெயின் எக்ஸாமினேஷன் நடக்கும். இதுக்கு இதில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, எல்லாருமே பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் தான் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி பயங்கரமாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. மொத்தம் நூறு கொஷின்ஸ் தான் இருக்கும். பட் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் எக்ஸாம் முடிஞ்சு ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே அது ரிசல்ட் வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. ஸோ ரிசல்ட் டிக்ளேர் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா மெயின் எக்ஸாமினேஷன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா டென் டேஸ் தான் இருக்கும். ஸோ டென் டேஸில் மெயின் எக்ஸாமினேஷனுக்கு வந்து எக்ஸ்ட்ரா என்ன வரும் அப்படின்னா ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ் வரும், banking awareness and financial awareness, so economic awareness, so எல்லாமே சேர்த்து மிக்ஸ் ஆகி வரும். ஸோ இந்த டென் டேஸ் ஆர் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே அது ப்ரிப்பேர் பண்ணுறது கஷ்டம். இது ஸ்டார்டிங்லேயே ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்கன்னா, சாரி பேங்க் எக்ஸாம் ப்ரிப்பேர் நான் ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் மெயின் பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. ஆரம்பத்துலேருந்து மெயினுக்கும் ப்ரிலிமினரிக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா it's better வேயாக இருக்கும். சரியா? இதுவும் கரெக்டான ஸ்டேஜ் கூட. ஏன்னா இப்போ ஜனவரி மாதம் ஆயிடுச்சு. இப்போ ஜனவரி மாதத்துலேருந்து அந்த எக்ஸாம் ஆல்மோஸ்ட் எப்போதுமே ஜூன் டு டிசம்பர் எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே வரும். நம்ம பின்னாடி சொல்லக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸுமே ஜூன் டு டிசம்பருக்குள்ளே எல்லா எக்ஸாமுமே கம்ப்ளீட் ஆகிடும், ப்ரிலிமினரி மெயின் உட்பட. ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன் டைம் தான் இந்த டைம் சொல்லுவேன். ஜனவரியிலேருந்து up to May and June வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரிப்பரேஷன் ஃபுல்லாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அது ப்ரிலிமினரி மெயின் ரெண்டும் சொல்கிறேன். அட் the same டைமாக ஒரே டயத்தில் தான் ரெண்டையும் சேர்ந்து ப்ரிப்பேர் பண்ண ப்ரிப்பேர் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது ப்ரிலிமினரி ஈஸியாக பாஸ் பண்ணிக்கணும் உங்களுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம் உடனே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். சரியா? ஸோ ப்ரிலிமினரி எக்ஸாம் ஃபஸ்ட்டு முழுக்க முழுக்க அப் டு அந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் டேட் வரைக்கும் ப்ரிலிமினரி மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அடுத்த மெயின் எக்ஸாம் பண்ணணும்னா டென் டேஸ் தான் டைம் இருக்கும். அது கண்டிப்பாக அவங்களால ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஸோ வேறு வழி இல்லாமல் நெக்ஸ்ட் இயருக்கு வரைக்கும் காத்துட்டு இருக்க வேண்டியிருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஆரம்பத்துலேருந்து ப்ரிலிமினரி மெயின் ரெண்டு எக்ஸாமுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சரியா? ஓகே. ஸோ ஆர்ஆர்பி பிஓடைய main examination thirteenth September two thousand twenty five. சரி, அதுக்கு இப்போ ரெண்டு போஸ்ட்டில் வந்து அதில் ரெக்ரூட் பண்ணுறாங்க இந்த ரீஜனல் ரூரல் பேங்க்கில். அதில் ஒரு போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொஃபஷனல் ஆஃபீஸர் அண்ட் இன்னொரு போஸ்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு ஒரு பியூன் போஸ்ட் அப்படிங்கிற மாதிரி நடக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது வந்து கிளரிக்கல் ஏன்னா முன்னாடி வந்து கிளரிக்கல் அப்படிங்கிற நேமே இப்போ வந்து எடுத்துட்டாங்க. ஸோ எடுத்துட்டு அசிஸ்டன்ட் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. அதை போஸ்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது குவாலிஃபிகேஷன் அதே மாதிரி தான். பிஓக்கு என்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்களோ அதே சேம் குவாலிஃபிகேஷன் தான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து எனி டிகிரி. சரியா? ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஒரு ரெண்டு வயசு கம்மியாக இருக்கும். ஸோ ஏஜ் ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து இருபது டு இருபத்தி எட்டு, அதாவது இருபது கம்ப்ளீட் ஆயிருக்கும், இருபத்தெட்டு கம்ப்ளீட் ஆகக்கூடாது. ஓபிசி அதர் பேக்வர்ட்ஸுக்கு தேர்ட்டி ஒன் வந்து லிமிட், தேர்ட்டி ஒன் கம்ப்ளீட் ஆகக்கூடாது. அண்ட் then SC எஸ்டிக்கு தேர்ட்டி த்ரீ வந்து கம்ப்ளீட் ஆகக்கூடாது. சரியா? ஏஜஸ் அப்புறம் ஏஜஸ் குவாலிஃபிகேஷன்னா ஆஸ் ஆன் டேட், அவங்க எப்போ கால்ஃபர் பண்ணுறாங்களோ அந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வருதோ அந்த டேட்டுடைய மந்த் ஃபர்ஸ்ட் மந்த் டேட்டாக இருக்கும். இல்லை அந்த டேட் அவங்க சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக அந்த மந்தோட டேட் அவங்க சொல்லியிருப்பாங்க. சரி, ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன், இதுக்கான ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னா ஆகஸ்ட் முப்பது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு first stage. And second stage வந்து ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரியா? செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி நடக்கும். அதுக்கு அடுத்தது வந்து ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இதுவும் ஒரு மூணு ஸ்டேஜாக பிரித்து வச்சிருக்காங்க இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்கு. இதுவும் சேம் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான். மொத்தம் நூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். Thirty five reasoning, thirty five English and and then sir thirty five reasoning and thirty five aptitude and thirty English இருக்கும். ஸோ இந்த சேம் டைப்பில் தான் போ லாஸ்ட் இயர் இருந்திருக்கு. ஸோ ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இன்வைட் பண்ணுவாங்க. சரி, அந்த மூணு ஸ்டேஜில் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் நடக்கு. அண்ட் then main examination எப்போ வருதுன்னா November ninth two thousand twenty five. சரியா? மெயின் எக்ஸாமினேஷன் எப்போ வருதுன்னா நவம்பர் மாதம் ஒம்போதாம் தேதி இந்த மெயின் எக்ஸாமினேஷன் நடக்கு. இதுவும் அதே மாதிரி தான், preliminary just for qualify, individual qualify ஆகணும், டோட்டலும் டோட்டல் கட் ஆஃப்லையும் நம்ம போட்டி குவாலிஃபை ஆக வேண்டியிருக்கும். அது குவாலிஃபை ஆன கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் மெயின் எக்ஸாம்ஸ் போக முடியும். சரியா? மெயின் எக்ஸாம் போயிட்டீங்க அப்படின்னா ப்ரிலிமினரி மார்க்ஸ் அவங்க கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க. ஸோ முழுக்க முழுக்க மெயின் எக்ஸாம் பொறுத்து தான் கன்சிடர் பண்ணுவாங்க. அண்ட் பிஓவில் பார்த்தீங்க அப்படின்னா மெயின் எக்ஸாம் ப்ளஸ் இன்டர்வியூ ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது. பட் வந்து கிளரிக்கல் போஸ்ட்டுக்கு வந்து ஒன்லி ஃபார் ப்ரிலிமினரி மெயின் ரெண்டே ஸ்டேஜ் தான். ஸோ சாரி பிஓவில் வந்து ப்ரிலிமினரி மெயின் இன்டர்வியூ மொத்தம் மூணு ஸ்டேஜ் உண்டு. அண்ட் then clerical வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி மெயின் ரெண்டே ஸ்டேஜ் தான். ஸோ அப்போ கிளரிக்கலில் மெயின் எக்ஸாமினேஷன் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அந்த மார்க் பொறுத்து தான் உங்களுக்கு போஸ்டிங் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அந்த மார்க் பொறுத்து தான் போஸ்டிங் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் மெயின் எக்ஸாம் கொஞ்சம் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ண வேண்டியிருக்கும். சரியா? ஓகே. அண்ட் then and பிஓவில் பார்த்தீங்கன்னா மெயினில் eighty percent main exams eighty percentage, interview twenty percentage. So ரெண்டு கன்வெர்ட் பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு என்ன மார்க் இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் ஜாப் கொடுப்பாங்க. சரியா? ஓகே. இதுக்கும் நான் சொன்ன மாதிரி தான் ஆரம்பத்துலேருந்து ஜனவரி மாதம் ஆயிடுச்சு. ஆரம்பத்துலேருந்து நீங்கள் அப் டு ப்ரிப்பேர் பண்ண ப்ரிலிமினரி மெயினுக்கும் சேம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணால் தான் அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ப்ரிலிமினரி மட்டும் கிளியர் பண்ணுவீங்க, மெயின் கிளியர் பண்ணுவாங்க. நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். ப்ரிலிமினரி பாஸ் பண்ணிட்டு அடிக்கடி பாஸ் பண்ணிடுறேன், ஆனால் மெயின் நான் கிளியர் பண்ண முடியல என்னால் அப்படின்னு சொல்றது காரணம் என்ன அப்படின்னா அவங்க முழுக்க முழுக்க ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் குவாலிஃபை ஆகிறது தான் நமக்கு வந்து யூஸாக இருக்கும். மெயின் எக்ஸாம் குவாலிஃபை யூஸ் ஆகாது, மெயின் எக்ஸாம் குவாலிஃபை ஆகிறதுக்கு யூஸ் ஆகாது. ஸோ அதனால் மறக்காமல் மெயின் எக்ஸாமும் நம்ம கிளியர் பண்ணணும். ஆரம்பத்துலேருந்து ரெண்டுமே ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணணும். சரியா? ஓகே, ஆர்ஆர்பி பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஐபிபிஎஸ் உடைய Normal P O and clerical. So I B P S normal P O and கிளரிக்கல்னா for example Indian Bank, I O B and Canara Bank and Bank of Baroda and Union Bank of India. So இது மாதிரி லைக் ஒரு பன்னெண்டு நேஷனலிஸ்ட் பேங்க் இருக்குல்ல, அந்த பேங்க் எக்ஸப்ட் எஸ்பிஐ, எஸ்பிஐ தவிர மற்ற நேஷனலிஸ்ட் பேங்க் எல்லாத்துக்குமே வந்து இதே மாதிரி பிஓ அண்ட் கிளரிக்கல். ஸோ ரெண்டு ஸ்டேஜாக ரெண்டு எக்ஸாம்ஸ்க்கு தனித்தனியாக அவங்க வந்து எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பிஓ. ஸோ ஆர்ஆர்பி பிஓக்கு என்ன பார்த்தோம்னா அதே சேம் தான் இங்கேயும் வரப்போகுது. பிஓங்கிறது எல்லா பேங்க்லேயுமே, எல்லா கவர்மெண்ட் பப்ளிக் செக்டர் பேங்க்ல எல்லாத்துக்குமே வந்து ஈக்குவலாக தான் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க, ஏஜ் கொடுத்துருப்பாங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் இது அதே மாதிரி தான் எனி டிகிரி பிஓ பிஓக்கு வந்து ப்ரொபேஷன் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு qualification any degree and age வந்து twenty one to thirty and O B C thirty three and S C S T thirty five. முன்னாடி சொன்ன அதே சேம் தான். அண்ட் இதுக்கான ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னா அக்டோபர் ஃபோர்த், அது நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு first stage. And second stage அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அண்ட் தேர்ட் ஸ்டேஜ் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ அக்டோபர் மாதமே இந்த மூணு எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. மூணு ஸ்டேஜாக பிரித்து நடத்தி முடிச்சிடுறாங்க. இதுக்கான மெயின் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் இருபத்தி ஒம்பது மெயின் எக்ஸாமினேஷன் நவம்பர் இருபத்தி ஒம்பது கரெக்டாக அதுலேருந்து ஒரு ஒன் மந்த் கழிச்சு தான் மெயின் எக்ஸாமினேஷன் வச்சிருக்காங்க. நவம்பர் இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த டேட்டுக்குள்ள அவங்க ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டும் போட்டு ப்ளஸ் மெயின்குள்ள கால் லெட்டர் அனுப்பிச்சிருவாங்க. ஸோ டியூரேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால தான் நான் ஆரம்பத்தில் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ப்ரிலிமினரி மெயினுக்கும் ஆரம்பத்திலே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ண ப்ரிப்பேர் பண்ணுங்க. இதுக்கு நல்ல இதுக்கான டைம் வந்து நல்ல டைம். இப்போ ஜனவரி மாதம் தான் இருக்குது. எக்ஸாம் ஆல்மோஸ்ட் வந்து ஜூலை மாதம் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் இப்போவே அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். சரி, நெக்ஸ்ட் ஐபிபிஎஸ் கிளரிக்கல், அதாவது கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்ஸ். ஆக்சுவலாக ஆர்ஆர்பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருந்தாங்க. இவங்களுக்கு வந்து என்னன்னா கஸ்டமர் சர்வீஸ் அசிஸ்ட் அசோசியேட்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக முன்னாடி கிளரிக்கல் கிளரிக்கல்னு சொன்னதை வந்து ஏன் சார் ஒவ்வொரு பேங்க்கும் ஒவ்வொரு மாதிரி டிசைட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களுக்கு தோணும். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா இப்போ கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் அசோசியேட்டுங்கிறது கரெக்டான மீனிங் என்ன அப்படின்னா மார்க்கெட்டிங். மார்க் பேங்க்ல வந்து வெறும் வெறும் அமௌண்ட்டை கேஷை மட்டும் வாங்கிட்டு போகக்கூட போட்டு போகக்கூடிய வேலை இல்லை. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ப்ளஸ் வந்து மார்க்கெட்டிங்கும் சேர்ந்து பண்ணணும். பேங்க்கோட ப்ராடக்டை வந்து கஸ்டமர் சேல் பண்ணணும். Extra example cross selling. So அது எஸ்பிஐயில் சாரி லைஃப் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், அது மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும். ஸோ பேங்க்கோட ப்ராடக்ட்டை என்னென்ன ப்ராடக்டாக இருக்கோ அதை வந்து கரெக்டாக அந்த அதோட நாலேஜை ஃபுல்லாக அப்டேட் பண்ணிவிட்டு அதை கஸ்டமர்கிட்ட கன்வெர்ட் பண்ணி அதை பிஸ்னஸாக மாற்றுறதுக்கு தான் மார்க்கெட்டிங் மாதிரி தேவைப்படுது. ஸோ அதனால் கிளரிக்கலாக மட்டும் இருக்கக்கூடாது, சேம் டைம் அசோ மார்க்கெட்டிங் லைன்லையும் அவங்க சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய அந்த நாலேஜ் அவங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டு தான் அந்த போஸ்ட் நேமே வந்து மாற்றிட்டாங்க. என்ன பண்ணால் கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் அப்படின்னு மாற்றிட்டாங்க. நிறைய பேர் குழம்புறாங்க, சார் கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்னா அது கிளரிக்கல் ஜாப் கிடையாது சார், இல்லை வேற மாதிரி ஜாப் அப்படின்னு வைக்கிறாங்க. வேற ஒன்றுமே இல்லை, கிளரிக்கல் ஜாப் தான். அட் the same time வந்து அவங்களுடைய மார்க்கெட்டிங் சேர்ந்து பண்ணுறதுனால அந்த நேம் மாற்றி கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் அப்படிங்கிறத மாற்றிருக்காங்க, வேற ஒன்றுமே இல்லை. சரியா? ஸோ இதுக்கான ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரலுக்கு வந்து இருபது டு இருபத்தி எட்டு அண்ட் ஓபிசிக்கு வந்து முப்பத்தி ஒன்று அண்ட் எஸ்சி எஸ்டிக்கு முப்பத்தி மூணு. சரியா? ஸோ இதுதான் ஏஜ் குவாலிஃபிகேஷன்.
And then next qualification any degree தான். இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து எனி டிகிரி. ஸோ இதுக்கான ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கு அப்படின்னா நேராக டிசம்பர் மாதம் கொண்டு போயிட்டாங்க. நாலு ஸ்டேஜ் நடக்குது. ஸோ இது வரைக்கும் பார்த்த எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே மொத்தம் மூணு ஸ்டேஜ் தான் ப்ரிலிமினரி எக்ஸாம் நடந்திருக்கு. பட் ஐபிபிஎஸ் கிளரிக்கலுக்கு வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ வேகன்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிக்காண்டி நாலு ஸ்டேஜாக வச்சுருக்காங்க. ஸோ டிசம்பர் மாதம் வச்சுருக்காங்க. டிசம்பர் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, டிசம்பர் ஏழு டிசம்பர் சாரி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அண்ட் தேர்ட் ஸ்டேஜ் வந்து பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அண்ட் ஃபோர்த் ஸ்டேஜ் வந்து பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த நாலு ஸ்டேஜாக வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கான மெயின் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா நல்ல டைம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த் அந்த கேப். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஸோ இதுதான் மெயின் எக்ஸாமினேஷன். ஸோ போன போன வருஷம் லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப three year three or four மந்த்துக்குள்ளே எல்லா எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைம் கொடுத்துருக்காங்க. மெயின் எக்ஸாமினேஷனுக்கு அந்த கிளரிக்கல் போஸ்ட் மெயின் எக்ஸாமினேஷன் எப்போ கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் மெயின் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. சரியா? ஓகே. ஸோ இது தாண்டி இன்னொரு எக்ஸாம்ஸும் சேர்ந்து அவங்க கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஐபிபிஎஸ் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இது நார்மலாக என்ன ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர்னா என்ன அப்படின்னா பர்சனல் கேட்டகரி. இது professional qualification. For example I T officer இருக்கும். பேங்க்ல வந்து ஐடி ஆஃபீஸர்ஸ் தேவைப்படுது. So I T office information technology. So I T ஆஃபீஸர்ஸ்க்கு post recruit பண்ணுவாங்க. அது qualification M C A and B E computer science இந்த மாதிரி கம்ப்யூட்டர் லைனில் இருக்கவங்க இந்த ஐடி ஆஃபீஸர் இருக்குது. அதுதான் வேகன்சி ரொம்ப அதிகமாக இருக்கும் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து. அது மாதிரி அக்ரி ஆஃபீஸர்ஸ் அக்ரி கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ஹார்டிகல்ச்சர் அண்டு அண்ட் அக்ரி ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அக்ரி பேசிஸில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே வந்து அந்த அக்ரி ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து குவாலிஃபையாக இருப்பாங்க. ஸோ அக்ரி ஆஃபீஸர்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து லா ஆஃபீஸர்ஸ், மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ், இது மாதிரி நிறைய டைப் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் வந்து செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ், இது மாதிரி நிறைய ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரி கால்ஃபர் பண்ணுவாங்க. அதுவும் ஐபிபிஎஸ் இந்த நார்மல் பன்னெண்டு பப்ளிக் செக்டர் பேங்க் சொன்னால கவர்மெண்ட் பேங்க். ஸோ அதுலேயும் இவங்க தான் ரெக்ரூட் பண்ணி கொடுக்குறாங்க. இது இதுக்கான ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் நவம்பர் இருபத்தி ரெண்டு, நவம்பர் இருபத்தி மூணு ஸோ கண்டக்ட் பண்ணுறாங்க. அண்ட் then main examination பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இவங்க ஜனவரி மாதம் நாலாம் தேதி. ஸோ இது எல்லா இது நார்மல் கேட்டகரி, அதாவது நான் டெக்னிக்கல் உள்ளவங்க எல்லாமே இதில் அப்ளை பண்ண முடியாது. ஸோ டெக்னிக்கல் வைஸ் நான் சொன்ன அந்த குவாலிஃபிகேஷன் டெக்னிக்கல் வைஸ் இருக்கவங்க மட்டும்தான் அது ஸ்பெஷலிஸ்ட் கேட்டகரி எலிஜிபிள் ஆகும். ஓகே, இதுக்கு ப்ராசஸ் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் அதுவும் அவங்களுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அப்ளை ஆன்லைன் மோடு ஒன்லி, ஆன்லைனில் மட்டும்தான் இதை அப்ளை பண்ண முடியும். ரெண்டாவது ஃபோட்டோ ஃபோட்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி கேபிலேருந்து ஃபிஃப்டி கேபி வரைக்கும் இருக்கணும். டுவெண்ட்டி கேபிலேருந்து ஃபிஃப்டி கேபி வரைக்கும் இருக்கணும். ஜேபக் ஃபைலில் தான் இருக்கும். சரியா? ஜேபக் ஃபார்மெட்டில் தான் அந்த ஃபைலில் தான் அந்த ஃபோட்டோ வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் ஈஸியாக அதை அப்லோட் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா லைவ் ஃபோட்டோகிராஃபாக இருக்கும். ஏற்கனவே ஒரு எடுத்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு எடுத்த ஃபோட்டோ வச்சிருப்பாங்க. அதை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணக்கூடிய விஷயம் கூடாது. லைவாக வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அதுக்குள்ள வந்து நம்ம மொபைல் மூலமாகவே அதை எடுத்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க.
ரெண்டாவது சைன், உங்களுடைய சைன் வந்து ஒரு ஒயிட் பேப்பரில் பிளாக் இங்கில் சைன் பண்ணி தான் நமக்கு வந்து கரெக்டாக அந்த கேப்சர் வந்து கிடைக்கும். அந்த சைனோட கேப்சர் எப்படின்னா டுவெண்ட்டி கேபிலேருந்து சாரி டென் கேபிலேருந்து டுவெண்ட்டி கேபி வரைக்கும் இருக்கணும். அதுவும் ஜேபக் ஃபார்மெட்டில் தான் இருக்கணும். சரியா? டென் கேபிலேருந்து டுவெண்ட்டி கேபி வரைக்கும் இருக்கணும். மூணாவது thumb impression of the applicant, அப்ளிகண்ட்டுடைய thumb impression வேணும் அப்படின்னு சொன்னால் ரைட்டு தம்ப் இம்ப்ரெஷன் வேணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கேபிலேருந்து ஃபிஃப்டி கேபி வரைக்கும் இருக்கணும். அதுவும் ஜேபக் ஃபார்மெட்டில் தான் இருக்கும். சரியா? ஓகே. இது தவிர scan copy of hand written declaration. இந்த டிக்ளரேஷன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே டைப் பண்ணியிருப்பாங்க, ஜஸ்ட் டிக் பண்ணி பட்டா போதும். பட் வந்து இப்போ என்னென்னா மேனுவலாக நீங்கள் வந்து டிக்ளரேஷன் ஃபுல்லாக ஃபார்மெட்டில் என்ன ஃபார்மெட்டில் எழுதணும்னு சொல்லி அவங்களே அதை கொடுத்துருப்பாங்க. அது எழுதி ஸ்கேன் பண்ணி அதில் அப்லோட் பண்ணணும். சரியா? ஸோ ஓகே, இதுவும் அதை வந்து இந்த ப்ராசஸில் வந்து மெயினாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதோடைய ஃபுல் டிடிபி டீடைல்ஸ் நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வர்றதுலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். அது அப் டு ஜூலை மாதம் அல்லது ஜூன் மாதம் தான் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வரும். ஒவ்வொன்றும் தனித்தனியாக தான் போடுவாங்க. ஆர்ஆர்பி தனியாக போடுவாங்க, ஐபிபிஎஸ் தனியாக போடுவாங்க, ஐபிபிஎஸ் ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் தனியாக போடுவாங்க. சரியா? இதுக்கான website W W dot I B P S dot in. So அந்த சைட்டில் தான் ஃபுல்லாக பார்க்க முடியும். ஸோ அடுத்த வீடியோலாம் உங்களுக்கு வந்து ஐபிபிஎஸ் உடைய எக்ஸாம்ஸ் எப்படி ஃபேஸ் பண்ணுறது வைக்கிறதுங்கிறத கண்டிப்பாக அடுத்த வீடியோஸும் உங்களுக்கு போடுறேன். ஸோ அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பேங்க் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.